ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Anand. So today post market report என்னன்றதை பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நேற்று நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்றத ஒரு சின்ன டீட்டெயிலாக சொல்லிடுறேன், ஓகேவா? நம்ம நேற்று சொல்லியிருந்தது பார்த்திங்கன்னா, ஒன்று கேப்பப் ஆகலாம், இல்லைன்னா கேப் டவுன் ஆகலாம் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம், சரியா? கேப்பப் ஆனாலும் சரி, கேப் டவுன் ஆனாலும் சரி, இந்த எண்ணூற்றி ஐம்பதுக்கு மார்க்கெட் எந்தளவுக்கு ரியாக்ட் பண்ணுது அதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் எடுங்க, ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். எத்தனை பேருக்கு நம்ம சொன்னது கிளியராக புரிஞ்சதுன்னு தெரில. பட் ஆனால் பிரதர் மணி பிரதர் அவருக்கு கிளியராக ஒரு விஷயத்த நம்மக்கிட்ட கேட்டிருந்தார். நீங்கள் சொன்னதை நம்ம பாயிண்ட் வச்சு அளந்து பார்த்தோம் பிரதர். பட் ஆனால் அது வந்து கீழே வந்து ஒரு ஒன் சிக்ஸ்டி பாயிண்ட் வருது. ஸோ அதே பாயிண்ட்டை வந்து நம்மளுக்கு மேலே அப்சைடில் கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார். பட் நான் அவர்கிட்ட ஒரு விஷயத்தை கிளியராக சொல்லியிருந்தேன். நம் என்னோடய தனிப்பட்ட அனாலிசிஸ் படி மார்க்கெட்டை வந்து டவுன் சைடில் தான் நம்மளுக்கு வரணும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தேன். அதாவது எயிட்டி பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு மார்க்கெட் வந்து டவுன் சைடில் தான் வரணும் அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லியிருந்தேன். எதுக்காக அதை சொன்னேன்? ஏன்னா போன வாரத்தோட ஒரு செவன் பாயிண்ட் வந்து அவங்க கிளியர் பண்ணலை. இந்த வாரத்துக்கும் உங்களுக்கு வந்து கீழே லெவல்ஸ் இருக்குது, அதை கம்ப்ளீட் பண்ணலை. அதனால் கண்டிப்பான முறையில் கீழே தான் இறங்கணும் அப்படின்றத நம்ம ஒரு கன்ஃபர்மேஷனாக அவருக்கு சொல்லியிருந்தோம். அது அது மட்டும் நம்ம சொல்லலை, மார்க்கெட்டில் எப்படி வேணாலும் மேனிப்புலேட் பண்ணலாம், நாளைக்கு வந்து எப்படி நடக்குது ட்ரேட் நடக்குதுன்னு பாருங்கள் அப்படின்றத நம்ம மெசேஜில் அவருக்கு கிளியராக சொல்லியிருந்தோம். ஏன்னா மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆல்ரெடி சொன்னது தான், முன்னாடி நடந்த மார்க்கெட் லெவல் வந்து வேறு. ஏன்னா அது ஃபுல்லாக ஒரு மேக்ஸிமம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு வந்து மேனிப்புலேட் பண்ணாங்க. பட் ஆனால் இப்போ நடக்கிறது இல்லாமல் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து மார்க்கெட்டில் மேனிப்புலேட் தான் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம கிளியராக பார்த்துட்டு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இந்த நாலு மாதமாக கிளியராக பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். சரி, எதுக்காக அந்த லெவல் எடுத்தேன்றது நம்ம கே கேட்டப்ப ஸ்ரீனிவாசன் பிரதர், ஆமாம் ஸ்ரீனிவாசன் பிரதர் அவர் கிளியராக சொல்லியிருந்தார். நீங்கள் சொன்னது கரெக்டு தான் பிரதர், ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கரெக்டு. அதுக்காக தான் நம்ம அந்த பன்னெண்டாந்தேதி நவம்பர் பன்னெண்டாந்தேதியோட ட்ரேடோட இது தான் நம்ம கிளியர் பண்ணலை, அதுக்காக தான் நம்ம அந்த இதை எடுத்தோம். ஆனால் அந்த என்ன ரீசனுக்காக எடுத்தோம் அப்படின்றது நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அதுதான் தப்பு. ஸோ அந்த இடத்துல வந்து கேப்பப் வந்து எழுநூறுலேயே நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் நம்ம அறநூற்றம்பது நம்ம சொல்லியிருந்தோம், ஓகேவா? அந்த இது என்ன ரீசனுக்காக நான் உங்கள்கிட்ட கேட்டேன், நீங்கள் ரிப்ளை பண்ணலை. மெசேஜ் பார்த்தீங்களா என்னன்றது எனக்கு தெரில. ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கிளியர் பண்ணுங்கள் அந்த விஷயத்த, ஓகேவா? சரி, ஓகே. இன்றைக்கி மார்க்கெட் வந்து உங்களுக்கு வந்து அப்சைடில் மேலே கேப்பப் ஆயிருக்காங்க. நீங்கள் எண்ணூற்றம்பதுக்கு கீழே கேப்பப் ஆனால் மட்டும்தான்னா நான் இந்த டார்கெட்டுக்கு நான் போக முடியும், நான் எண்ணூற்றம்பதுக்கு மேலே ஓப்பன் பண்ணால் நீ என்ன பண்ணுவ அப்படின்ற லெவலில் தான் இன்றைக்கி மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இவர் முருகன் பிரதர், மணிமுருகன் பிரதர் கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தீங்க. மார்க்கெட்டில் எந்த மாதிரி எப்படி போவாங்க அப்படின்றத நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணி எனக்கு அதோடு சேர்த்தே போட்டிருந்தீங்க மெசேஜில். ஐநூற்றி இருபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணுமா பிரதர் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் அதை தான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருந்தேன். மார்க்கெட்டில் எப்படி வேணாலும் மேனிப்புலேட் பண்ணலாம், நாளைக்கு கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க அப்படின்றத நம்ம உங்களுக்கு சொல்லியிருந்தது. கரெக்டாக நீங்கள் கெஸ் பண்ணியிருந்தது இன்றைக்கி உங்களுக்கு மார்க்கெட் எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்றது உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி மணி பிரதர் உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். எதுக்காக நான் அதை சொல்கிறேன்றது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். ஓகேவா? சரி, ஓகே. நம்ம சப்போஸ் வந்து அப்படி அதுக்கு மேலேயும் போயிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருந்தோம். நம்மளோட டார்கெட் வந்து இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது நம்ம சொல்லியிருந்தோம் பிரதர். ஓகேவா? இங்கேருந்து நம்மளுக்கு கேப் அப் கொடுத்துட்டாங்க. ஓகேவா? இங்கேருந்து கேப் அப் கொடுத்து மேலே போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து தொண்ணூத்தெட்டு பாயிண்ட்டு. ஓகேவா? இந்த தொண்ணூத்தெட்டு பாயிண்ட்டு போயிட்டு அங்கேருந்து டவுன் சைடில் வந்திருக்காங்க. எவ்வளோ பிரதர் வந்திருக்காங்க? எழுபத்தி மூணு பாயிண்ட்டு. இதே எழுபத்தி மூணு பாயிண்ட் அப்படியே மேலே அப் சைடில் கொண்டு போய் பாருங்களேன், உங்களுக்கு இன்னும் கிளியராக தெரியும் ஏன் இந்த அளவுக்கு மார்க்கெட்டில் மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்றது உங்களுக்கு கிளியராக புரியும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. புரிஞ்சுதா? ஏன் எதுக்காக இந்த மாதிரி பண்ணணும்? ஏன்னா அந்த மாதிரி பண்ணாங்கன்னா நம்ம மேலே அப்சைடில் ரெண்டு லெவல் விட்டுட்டு வந்திருக்காங்க. அந்த ரெண்டு லெவலையுமே அவங்க கிளியர் பண்ணிடுவாங்க. கிளியர் பண்ணிட்டாங்கன்னா அடுத்தது என்ன பண்ணுவாங்க? டவுன் சைடில் மார்க்கெட் கீழே இறங்கி வரணும். ஓகேவா? டவுன் சைடில் மார்க்கெட் கீழே இறங்கி வரணும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ண முடியுமோ ஸோ அந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணி நம்மளை வந்து ரீட்டைல் எல்லாத்தையுமே லாஸ் பண்ண வைக்கிறது தான் அவங்களோட ஒரே குறிக்கோள், ஒரே நோக்கம். என்ன, உங் உங்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு தெரியாமையே உங்கள் பணத்தை அவங்க எடுத்துக்கிடுவாங்க. அதுதான் அவங்களோட மார்க்கெட்டோட நோக்கம். சரியா? இதை நான் குறிப்பிட்டு யாரையும் சொல்ல விரும்பலை, ஒரு உதாரணமாகவே சொல்லிட்டேன். சரியா? இதே போல் நீங்கள் ட்ரேட் எடுக்கும்போது அதே போல் நீங்கள் ட்ரேட் எடுக்கும் போதும் கொஞ்சம் நான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன். ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த கேண்டில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ட்ரேடு வந்து போடுங்க அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லியிருப்போம். ஆனால் மணி பிரதர் நீங்கள் சொன்ன மாதிரி நம்ம எந்த அளவுக்கு மார்க்கெட் ரியாக்ட் பண்ணியிருக்குன்றது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருச்சா? மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்றது கிளியராக தெரிஞ்சிருச்சா? ஸோ அதே மாதிரி தான் இந்த நம்ம அதாவது நம்ம சொன்னது இருபத்தி ஆறாயிரத்தி ஐம்பது அந்த லெவலையும் அவங்க கிளியர் பண்ணாமல் விட்டுட்டாங்க. கீழே நம்மளுக்கு இந்த வாரத்துக்குரிய லெவல் கீழேயே இருக்குது. ஸோ அதையும் கிளியர் பண்ணல. மேலேயும் ரெண்டு லெவல் கிளியர் பண்ணலை. ஆல்ரெடி போன வாரத்தோடதையும் கிளியர் பண்ணலை. இந்த வாரத்துக்கு மண்டே ஸ்டார்டிங் போட்டது அதையும் கிளியர் பண்ணலை. கீழே இறங்கி வந்துட்டாங்க. ஸோ இந்த வாரம் கீழே இறங்கி வந்தாங்க. சரி, இந்த வாரத்தோட லெவல்னாச்சும் கிளியர் பண்ணுவாங்களான்னு பார்த்தோம்னா அதையும் கிளியர் பண்ணலை. ஆல்ரெடி போன வாரத்தோடது ஒரு செவன் பாயிண்ட் வந்து பெண்டிங் விட்டுட்டு போயிருந்தாங்க. ஸோ அதையும் கிளியர் பண்ணுவாங்க பார்த்தா அதையும் கிளியர் பண்ணலை. எதையுமே கிளியர் பண்ணாமல் ஒரு எப்படி சொல்கிறது, மேலே அப் சைட்லேயே ரெண்டு லெவல் கிளியர் பண்ணல, கீழே டவுன் சைட்லேயே ரெண்டு லெவல் கிளியர் பண்ணல. ஸோ ஆல்ரெடி நம்ம உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதாவது இப்போ போன வாரம், அதாவது போன வாரத்தில் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். உங்களை பொறுத்த வரைக்கும் நானூற்றி எண்பத்தஞ்சு பாயிண்ட்டு போன வாரம் ட்ரேட் நடந்திருக்குன்றது உங்களோட கால்குலேஷன். பட் என்னோடய கால்குலேஷன் வந்து எப்படின்றது பார்த்திங்கன்னா, ஒரு ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்டு தான் ட்ரேட் நடந்திருக்குது, ஒரு சாரி ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்டு தான் ட்ரேட் நடந்திருக்குன்றது நான் உங்களுக்கு ஒரு கிளியராக சொல்லியிருப்பேன். எதுக்காக அந்த ஒன் ஃபிஃப்டி ஹண்ட்ரட் பாயிண்ட்டு தான் ட்ரேட் நடந்திருக்குன்றதை நம்ம உங்களுக்கு சொல்கிறேன் சொன்னேன். ஏன்னா போன வாரத்துக்கு மொதல் வாரம், ஓகேவா, அதாவது போன வாரத்தோட மொதல் வாரம் அந்த நாற்பத்தஞ்சு பாயிண்ட்டு வந்து கீழே வந்து கிளியர் பண்ணாமல் மேலே அப்சைடில் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை அதை மீன் பண்ணி தான் நம்ம சொல்லியிருந்தது உங்களுக்கு வந்து ட்ரேட் வந்து இந்த மாதிரி தான் நடந்திருக்குது, ஒன் ஃபிஃப்டி பாயிண்ட்டுக்குள்ளே தான் ட்ரேட் நடந்திருக்குது அப்படின்றத நம்ம கிளியராக சொல்லியிருந்தோம். ஏன் அந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்னா ரீட்டைல் எல்லாத்தையுமே லாஸ் பண்ண வைக்கணுன்றது தான் ஒரே காரணம். ஸோ அதனால தான் அவங்க மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணுறாங்கன்றது நம்ம உங்களுக்கு கிளியராக சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். ஓகேவா? சரி, இங்கேருந்து போனவங்க ஏன் பிரதர் அதுக்கு மேலே போக முடியல, அப்படியே வாங்க. ஆல்ரெடி நம்ம இந்த பாக்ஸ் உங்களுக்கு போட்டு வச்சுருந்தது தான் தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே அந்த பாக்ஸை இழுத்துட்டு வாங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு என்ன காரணம்ன்றது உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிடும். அந்த பாக்ஸோட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு கிளியராக தெரியுதா? அந்த பாக்ஸோட ஃபிஃப்டி பர்சன்டேஜில் மட்டும்தான் ட்ரேட் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரே ஒரு க்ரீன் கலர் கேண்டில் அந்த பாக்ஸோட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தாண்டி மேலே போனான். ஆனால் பட் அடுத்த ஒரு அடுத்த கேண்டிலே எந்த லெவலுக்கு கீழே இறக்கி கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கான்றது தெரியுதா? ஸோ இவ்வளோ தான் பாக்ஸ் தியரி கான்செப்ட்டு, நம்ம லெவல், இது எல்லாத்தையும் ஓரளவுக்கு நீங்கள் கிளியர் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே மேக்ஸிமம் மார்க்கெட்டில் வந்து லாஸ் பண்ணுறதை வந்து தவிர்க்கலாம். இன்றைக்கி யாரும் ட்ரேட் எடுத்திருக்க மாட்டேங்கன்றது என்னோட இது, என்னோடய நம்பிக்கை. யாரும் எடுத்திருக்க மாட்டீங்க.
பட் யார் எடுத்து லாஸ் பண்ணாங்களா என்னன்றது தெரில. பட் நம்ம இது எல்லாமே வந்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு விஷயத்த கிளியராக சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். இது எல்லாமே வந்து மார்க்கெட் எந்த அளவுக்கு ரன் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு மேனிப்புலேட் பண்ணுறாங்க, அது எல்லாத்தையும் நீங்கள் கற்றுக்கணுன்றதுனால தான் நான் இந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லாத்தையுமே கிளியராக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். தயவுசெய்து திருப்பியும் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்கிறேன். மார்க்கெட்டில் என்ட்ரி ஆகிட்டமேன்றதுக்காக தயவுசெய்து யாரும் ட்ரேட் எடுக்காதீங்க. மார்க்கெட்டை க முறையாக கற்றுக்கிட்டு எந்த அளவுக்கு நான் உங்களுக்கு மார்க்கெட்டில் உங்கள் நாலேஜை வளர்த்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் எடுக்க ஆரம்பிங்க. கண்டிப்பாக எல்லோருமே வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக இருக்க முடியும். ஓகேவா? நான் இதுதான் திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்கிறது. ஓகே, ஸோ அது போக நான் உங்களுக்கு இந்த வாரத்தோட லெவல் எல்லாமே வந்து எப்படி எடுக்கிறது, எப்படி நம்ம எடுத்தோம் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன். யாரெல்லாம் யாருமே எனக்கு மெசேஜ் பண்ணல. ஓகேவா? எதுக்காக மெசேஜ் பண்ணலன்றது எனக்கு தெரில. பட் ஆனால் நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன். சண்டே ஈவினிங் வந்து உங்களுக்கு போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட்டில், அதாவது வீக்லி போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் நம்ம போடுவோம். அந்த இதில் வந்து உங்களுக்கு எதுக்காக நம்ம இதை சொன்னோம் அப்படின்றத நம்ம கிளியர் பண்ணுறேன். ஓகேவா? ஸ்ரீனிவாசன் பிரதர், உங்களுக்கும் கங்க்ராட்ஸ். ஏன்னா ஆல்ரெடி நம்ம இந்த அறநூற்றம்பதுக்கு எதுக்காக நம்ம சொல்லியிருந்தேன்றதை நீங்கள் கிளியராக சொல்லியிருந்தீங்க. நவம்பர் பன்னெண்டாம் தேதி அந்த இதோட இது கேப் அப் கேப் அப் ஆனதுனால தான் நீங்கள் அந்த இதை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து நீங்கள் சொன்னது கரெக்டு தான். ஆனால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் வாய்ப்பு இல்லாத மாதிரி இருக்குது. ஏன்னா என்ன ரீசன், நவம்பர் பன்ன பன்னெண்டாந்தேதி வந்து உங்களுக்கு கேப் அப் ஆச்சுன்னா அந்த கேப் அப் ஆனது எதனால ஆச்சு? எழுநூறுலேயே கேப் அப் ஆகி போயிடுச்சு. ஓகேவா? அதாவது இருபத்தஞ்சாயிரத்தி எழுநூறுலேயே கேப் அப் ஆகி போயிடுச்சு. ஸோ அதுதான் நம்ம மீன் பண்ணி உங்களுக்கு சொன்னது. ஏன்னா fifty percentage correct, fifty percentage வந்து தவறாக வருது அப்படின்றத நான் சொன்னேன். அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் மார்க்கெட் இன்னும் கொஞ்சம் நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். இதுக்கு உங்களுக்கு இது புரியலாட்டினா திருப்பியும் நம்ம அன்னைக்கு என்ன வீடியோ போட்டிருக்கேன், நவம்பர் பன்னெண்டாந்தேதி நான் என்ன வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் எடுத்து பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக புரியும். ஓகேவா? ஸோ இதுதான் நம்மளோடது லெவல்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு கிளியராக ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டுருக்கேன். தயவுசெய்து மார்க்கெட்டை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ட்ரேட் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக இருப்போம். மண்டே சாரி மண்டே மார்க்கெட்டோட லெவல் வந்து சண்டே ஈவினிங் வந்து அப்டேட் பண்ணுறேன். வீக்லி போஸ்ட் மார்க்கெட்டோட சேர்த்து தான் அதுவும் வரும். பார்க்கலாம் மண்டே எப்படி மார்க்கெட் ரியாக்ட் பண்ணுறாங்கன்றதை பார்த்துக்கலாம். ஓகேவா? Thank you for வாட்சிங்.